ஆஹா, ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி வருகின்றது. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா என ஏங்கும் பல கோடி தாய்மார்களின் மனம் நிறைந்த தேவகி மைந்தனின் ஜென்ம தினம் வருகின்றது. குழந்தையாக, தோழனாக, மனம் கவர் கள்வனாக, மனமகிழ் நாயகனாக கோபியர்களின் நெஞ்சங்களை எல்லாம் ஆட்கொண்டு அலங்கரித்த கண்ணனின் பிறந்த தினமாம் கோகுலாஷ்டமி வருகின்றது. குழலிசை கேட்டாலே பால் சுரக்கும் பசுக்களின் ஏக்கம் தீர்த்த காவலன் கோகுல கோபாலன் பிறந்த தினமாம் ஜென்மாஷ்டமி வருகின்றது. அறத்தை தாக்கும் அதர்மத்தை அதன் வழியிலேயே சென்று அழிக்க போர் பூமியிலே போதம் தரும் நீதியை போதித்த பகவானின் பிறந்த தினம் வருகின்றது. நள்ளிரவில் பிறந்தான், நடுச்சிறையில் பிறந்தான், ஈன்றவரை பிரிந்தான், இன்னல்களை வென்றான், சோதனைகளையும் சோதித்தவன், சோர்வில்லாமல் சாதித்தவன், வழியை காட்டிய பகவானின் பிறந்த தினம் வருகின்றது. அறம் மறந்து சென்றவர்களையும் அரவணைத்து அகண்ட தரிசனம் காட்டி ஆட்கொண்டு முக்தி அளித்த பரமாத்மாவின் பிறந்த நாளாம் கோகுலாஷ்டமி வருகின்றது. அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்து.